அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஒரு முக்கியமான ஒரு ஒளிப்பதிவு எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எனக்கு அருகாமையிலே நிசார், அப்படியா நிசார் இருக்கிறார்.
ஓ சார்.
உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் ஒரு பேசும் பொருளாக மாறிய ஒருவர் காத்தான்குடி கடற்கரை பகுதியிலே கடந்த அந்த இரும்பு கம்பியை எடுத்ததற்காக ஒரு பிரபலியமான பேசும் பொருளாக மாறிய ஒருவர். அவர் வந்து தன்னுடைய தொழில் விருத்திக்காக தனக்கு ஒரு சைக்கிள் ஒன்றை, துவிச்சக்கர வண்டி ஒன்றை பெற்றுத் தருமாறு அண்மையிலே கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கமைவாக காத்தான்குடி பிரதேசத்தைச் சேர்ந்த அன்றாடம் தொழில் செய்து வாழ்கின்ற ஒரு சகோதரர் மில்ஹான் என்று சொல்கின்ற ஒரு சகோதரர் அந்த துவிச்சக்கர வண்டியினை பெற்று தந்திருந்தார். அதற்கு மேலதிகமாக அந்த சைக்கிளை ரிப்பேரிங் செய்வதற்காக, சர்வீஸ் பண்ணுவதற்காக நான் நினைக்கிறேன் சவுதி அரேபியாவில் இருக்கிற ரம்சின் சகோதரர் அந்த உதவியை செய்திருந்தார். அவருடைய உதவியோடு நாம் அந்த சைக்கிளை இன்று வழங்கி இருக்கின்றோம். அதற்காக நாம் காத்தான்குடி அல்-அக்ஸா பள்ளிவாயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கிங்ஸ் ஹட் ஹோட்டலுக்கு அருகாமையில் வந்த போது அதனுடைய உரிமையாளர் சகோதரர் நலீம் அவரிடம் சேர்த்து சொன்ன போதும் அவருக்கான இரவு நேர உணவு ஏற்பாடையும் செய்திருக்கிறார். அந்த உணவு உண்ட பிற்பாடு அந்த சைக்கிளை நாங்கள் வழங்க இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் நிசார்.
வலைக்கும் சலாம்.
ம், தொழிலுக்கு போனீங்களா?
போனோம் போனோம்.
போனீங்களா? ம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று தர இருக்கு, ஆ கேள்விப்பட்டீங்களா?
ஓ ஓ
ம். இந்த சைக்கிள் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும், அப்படித்தானே? ம், வச்சுக்கோங்க.
ரொம்ப நாள்.
திரும்பி உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்க அன்றைக்கு பீச்சில் வந்து அந்த கம்பியை திருடுனீங்களா, சும்மா கடந்து எடுத்தீங்களா?
நடந்த நேரத்தை வந்து கொஞ்சம் தானே.
ஆ, கடந்து எடுத்தீங்களே. ம், சரி. இன்னைக்கு தார சைக்கிளில் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும், சரிதானே? உங்களுக்கு நிறைய பேர் நிறைய பேர் சைக்கிள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, புது சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க. இருந்தாலும் முதல்ல தொலைபேசி மூலமாக கன்ஃபார்ம் பண்ண என்கிற அடிப்படையில் இவங்க தந்த சைக்கிள் உங்களுக்கு நாங்கள் தர இருக்கிறோம், சரிதானே?
சரி.
ஆ, தர இருக்கிறோம். ரொம்ப கவனமா வச்சு பாதுகாக்கணுமா, சரிதானே?
வச்சு.
ஆஹ் என்னன்னு சொன்னா, ஆஹ் நீங்களும் ஒரு சைக்கிளை மிஸ் பண்ணேன்னு சொன்னீங்க, களவு கொடுத்தேன்னு சொன்னீங்க. இந்த சைக்கிளை களவில் கொடுக்காம ரொம்ப பாதுகாப்பு வச்சுக்கொள்ளணும், சரியா? ரைட். உங்களுக்கு இரவு நேர சாப்பாடு இருக்கு. நேர்களுக்கு இதை பார்த்த ஒரு சுவாரஸ்யமா இருக்கலாம். இது எங்களுடைய இதை இதனுடைய நோக்கம் வந்து இதை படங்காட்டுவதற்கோ அல்லது இதில் நாங்கள் புகழ் பெறுவதற்கோ கிடையாது. ஒரு சமூகத்திலே ஒரு தனி மனிதனுடைய மாற்றம் தான் ஒரு சமூகத்தினுடைய மாற்றம் இல்லையா? அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் நாம் இப்படியான ஒன்றை செய்திருக்கிறோம். மிகப்பெரிய சர்வதேச கள்ளனை போன்று எல்லோரும் முகநூலிலே இவரை இவருடைய புகைப்படங்களை போட்டு எழுதியிருந்தார்கள். நாம் இவரை சென்று விசாரித்தோம், ஒரு நிலைமையை அறிந்து கொண்டோம். ஆனால் இவர் அப்படியானவர் அல்ல என்பதை உறுதிப்படுத்தியதற்கு பிறகுதான் நாம் இப்படியான உதவியை செய்கிறோம். சில வேளை அவர் நீங்கள் நினைப்பதை போன்று ஒரு தவறானவராக இருக்கலாம். ஆனால் அவர் திருந்தி வாழ்வதற்கான சாத் சாத்தியப்பட்டிருக்கிற பணியினால் நாம் இந்த உதவியினை செய்கின்றோம். நிசார் சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் இரவு சாப்பாடு, சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்றேன். எங்களோட கேமராமேனும் இருக்கிறாரு, அவரும் சாப்பிடுவாரு. கொஞ்சம் சாப்பிட அவரை என்ஜாயின் பண்ணிக்கோ. ம்.
சாப்பாடு நல்லா இருக்குதா? ம், எப்ப தின்னீங்க ஹரிசா சுட்ட கோழி?
சங்கதி.
அன்னைக்கு தின்னீங்களா? ஆ ம் சாப்பிடுங்க. ம் இப்போ என்ன சொல்ல வாரேன் அப்படின்னு சொன்னா, நாம யாரையும் சமூகத்துல வந்து ஓரம் கட்டி படி பண்ணி நக்கல் பண்ணி அவங்கள ஒரு பக்கம் வைத்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. சமூகத்துல அவங்களா முன்னேறி வாழ மாட்டாங்க. இன்னைக்கு நாம பண்ற ஹெல்ப் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் தொழிலை செய்யறதுக்கு நாம ஒரு ஹெல்ப் பண்றோம், அவ்வளவுதான். இவருக்கு பணமாகவோ அல்லது பொருளாகவோ எதுவுமே நாம மேலதிகமாக கொடுக்கல, தொழிலுக்கான ஒரு சைக்கிளோட கொடுத்துருக்கிறோம். எனவேதான் இந்த உதவி அவருக்கு நிச்சயமாக எதிர்காலத்திலே ஆஹ் என்ன சொல்றது, நல்ல வழியிலே செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. சரி, நல்லா சாப்பிட்டீங்களா?
ஓ ஓ
ஆ, சந்தோஷமா? சரி, உங்களுக்கான இரவு சாப்பாடை வந்து கிங்ஸ் ஹட் அல் அக்ஸா ஹோட்டலோட உரிமையாளர் நலீம் ஏற்பாடு செய்திருந்தார். அவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். ஆஹ் இப்போ உங்களுக்கான ஒரு சைக்கிள் சைக்கிள் ஒன்று தரப்படும். கொண்டு வாங்க ஹஜியா சைக்கிளை. சரி, ம் கொண்டு வாங்க. ரைட், உங்களுக்கு ஒரு சைக்கிள் கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட தொழிலுக்காக இந்த சைக்கிளை தரேன். சரியானே? ஓகே, சைக்கிள் எடு, பிடிங்க. பிடிச்சிட்டீங்களா? ஓகே, சந்தோஷமா உங்களுக்கு? நிறைய பேர் சொல்றாங்க, ஏற்கனவே நீங்க சைக்கிளை காணாம இந்த சைக்கிளை காணாமத்து போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி. ஆ சரி, கூட்டெல்லாம் போட்டிருக்கு.
இதெல்லாம் போட்டிருக்கேன் உங்களுக்கு.
சங்கிலி போட்டு போடு, சங்கிலி ஒன்று வாங்கி.
ஆ, சைக்கிள் போடுவீங்களா? ம். இரு சகோதரர்கள் எங்களோட இணைந்திருக்காங்க. நாம் இன்றைக்கு ஒரு சமூக நலத்திட்டம் ஒன்று செஞ்சோம், தொடர்ச்சியாக செஞ்சு வாரம்.
ஆ
கடந்த வாரம் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தோம், அதுக்கு முதல் லேப்டாப் வாங்கி கொடுத்தோம், அதுக்கு முதல் வீடு கட்டுவதற்கு உதவி செய்தோம், தொழில் ரீதியான உதவிகளை செய்தோம். இப்படி செய்து கொண்டிருக்க தருணத்துல இன்னைக்கும் ஒரு நசார் என்கிற ஒரு சகோதரர்களுக்கு நாம் சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி.
நீங்க அதை பார்த்து கொண்டு இருந்தீங்க, உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். வறுமை கோட்டின் கீழ் வாழ்றவர்களை அடையாளம் கண்டு இந்த நாட்டிலே உதவி செய்கிறதை விடுத்து இப்படியான யாரும் கண்டு கொள்ள இல்லாத அளவுக்கு வாழ்கின்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கான பணிகள் தொடர்வது அரிது. அந்த வகையிலே இன்றைய சம்பவம் உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். நாட்டில் இருக்கின்ற உண்மையிலே இப்படியான ஊடகவியலாளர்கள் இதனை முன்கொண்டு வரார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் போவதோடு இந்த தனவந்தர்களோட உதவியோடு இப்படியான பணிகளை எங்கள் சகோதரர் ஷஜி அவர்களும் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறார். கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்னர் நினைக்கின்றேன், ஓட்டமாவடியில் ஒரு சகோதரிக்கு லேப்டாப் ஒன்றை வழங்கி பெரிய ஒரு கௌரவத்தை பெற்றுக்கிறார் அந்த சமூக மத்தியிலே. அதே போல பல பணிகளை செய்து வருகிறார்கள். கடந்த வாரமும் ஒருவருக்கு ஒரு துவிச்சக்கர வண்டியை வாங்கி கொடுத்தார்கள். அது
அதுபோல நாளை அஹ், ஒரு சைக்கிள் ஒன்றை வாங்கி கொடுக்கிறோம். அஃப்ரார் பள்ளி வாயனுடைய ஃபேஸ் மொத்தின் அவர்களுடைய சைக்கிள் நேற்று திருட்டு போனது.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அவர்களுக்கு ஒரு சைக்கிள் நாளைக்கு வாங்கி கொடுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓம்.
இவையெல்லாம் வந்து எங்களுடைய சொந்த பணம் கிடையாது, எங்களுடைய முயற்சி, நல்ல மனம் படைத்த தனவந்தர்களுடைய உதவி.
உண்மை சஜி, உண்மை.
ம்
அந்த வகையிலே சஜி சமூக சேவைகள் மாத்திரமல்ல, இந்த சமூகத்தினுடைய செய்திகளை உலகம் அறிய அளவுக்கு இந்த செய்திகளை கொண்டு செல்கிறார். அந்த வகையிலே முதற்கண் நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு சஜிக்கும் எங்களது சமூகம் சார்பாக அந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சமூக வேலை திட்டம் செய்யாம மீடியா சைட்டால இருந்துட்டு நீங்க இப்படி ஒரு வேலையை செய்யற காத்தா மட்டும் மிகவும் வரவேற்கத்தக்கது. மிகவும் உங்களை வறுமை கோட்டுக்குள்ள வாழ்றார்கள். அடுத்தது காணாம போன முச்சக்கர வண்டி தேவைப்பட்டார்களுக்கு அவங்களோட தொழில் வாய்ப்புக்காக இப்படி ஒரு முயற்சியை செய்யறது மிகவும் மிகவும் பாராட்டுறோம் நாங்கள். இப்படியான விஷயங்கள் தொடர்ந்தும் உங்களால் முடிஞ்சது நீங்கள் செய்யணும். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களை செய்ய தயாராக இருக்கோம்.
சரி, இந்த உதவியை செய்த எங்களுடைய அஹ், அன்- அவரும் அன்றாடம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்றாடம் தொழில் செய்யக்கூடிய ஒரு சகோதர சகோதரர் மில்ஹான் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி சவுதி அரேபியா இருக்கிற ரம்சி அவர் வந்து இந்த சைக்கிள் ரிப்பேர் பண்றதுக்கு இந்த ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. அஹ் எனவேதான் அஹ், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் ஒரு தனி மனிதனுடைய மாற்றம் தான் ஒரு சமூகத்தினுடைய மாற்றம். எனவே இப்படியானவர்களுக்கு நாமும் அஹ், கை கோர்ப்போம். நல்ல மனம் படைத்த பணம் படைத்தவர்கள் வருகின்ற ரமலான் காலம் உங்களால் முடியுமான உதவிகளை ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்று கூறி மீண்டும் இன்னும் ஒரு வீணோடாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.